Hey guys! வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம இந்த யூடியூப் சேனலில் என்ன பதிவை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ தான் நல்லவங்களாக இருந்தாலும் எல்லாரும் உங்களை பார்த்து ரெஸ்பெக்டை ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்களா? ஃபஸ்ட் நம்மளை நம்மளே நம்ம கேட்டுப்போம். ஸோ ரெஸ்பெக்ட் கொடுக்குறதில்ல, கரெக்டாக? ஸோ இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ஃபைவ் Psychological Tricks, அதாவது மன அறிவியல் சூட்சமங்கள். இதை நம்ம அப்ளை பண்ணிங்கன்னா, இதை கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் யாரிடமும் இன்ஸ்டண்ட்டாக ரெஸ்பெக்ட் வாங்க முடியும். அந்த அஞ்சு விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, the power of silence, eye contact rule, speak less, deliver more, respect yourself first, controlled emotion. So இந்த அஞ்சு விஷயங்கள் தான் நமக்கு வந்து ஃபைவ் Psychological Tricks. இதை நம்ம பயன்படுத்தணும் கரெக்டாக அப்படின்னா நம்மளை எல்லாருமே நம்ம வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, நம்ம மேலே ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, நம்மளை பார்த்தா ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அது என்னென்னன்றதை நம்ம பார்த்துருவோம் வாங்க in detail. The power of silence. நீங்கள் பேசுகிறத விட நீங்கள் பேசாமல் இருக்கிறது அதிகம் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு group discussionல யாராவது வெறுப்பாக பேசுனாங்க அப்படின்னா நீங்கள் calm-ஆ இருக்கிறது தான் அந்த situation-ஐ ஹேண்டில் பண்ண பவர்ஃபுல்லான டூலாக இருக்கும். இதில் என்ன சைக்காலஜி பின்னாடி ஒளிஞ்சிருக்கு அப்படின்னா, when you are silent, people assume you are thinking deeply or confident. Eye contact rule, that is second one. Too much eye contact வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு threatening பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ eye contact இல்லாமல் நம்ம வந்து பேசணும் அப்படின்னா அது ரொம்ப Weak-ஆக இருக்கும். ஸோ அதனால் நம்ம ஒரு sixty percentage ஐ கான்டாக்டை மெயின்டைன் பண்ணிங்கன்னா அது ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ணும், ரெஸ்பெக்டாக நான் உங்களுக்கு வந்து கொடுக்கும், உங்கள் மேலே வந்து ஒரு ரெஸ்பெக்டாக வந்துட்டு அவங்களுக்கு பில்டு பண்ணி கொடுக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஒன் வந்து speak less, deliver more. Over talking, over explaining, over exposing. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா concise-ஆ பேசுகிறதுனால அதான் பவர் அதிகமாக இருக்கும். சில நேரம் ஒரு line தான், ஆனால் அதை நம்ம சொல்கிறதுல தான், சொல்கிற ஸ்டைலில் தான் impact create பண்ணும். Example, in instead of saying I did everything for the team, just say we achieved the goal. Fourth one is respect yourself first. நீங்கள் உங்களை முதன்மையாக நீங்கள் வந்து நினச்சிங்க அப்படின்னா, முதன்மையாக நீங்கள் ட்ரீட் பண்ணீங்கன்னா மற்றவங்களும் உங்களை வந்து அதே மாதிரி ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. So walk straight, be clean, speak politely. சிம்பிளாக சொன்னால் be the version you'd respect. இதில் என்ன ஒளிஞ்சிருக்கு சைக்காலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, self respect attracts mutual respect. Fifth one is controlled emotion, unshakable mind. ஒரு சுச்சுவேஷனில் எல்லாருமே டென்ஷனாக இருக்கும்போது நீங்கள் calm-ஆக இருப்பீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலாக லீடர்ஷிப் ஃபீல் உங்களுக்குள்ளே வரும். ரியல் லைஃப் எக்ஸாம்பிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, திங்க் ஆஃப் எம்எஸ் தோனி. எவ்வளோ தான் வந்து யார் வந்து அவங்கள ஸ்ட்ரெஸ் பண்ணாலும் அவர் calm-ஆக தான் இருப்பார், காமான டிசிஷன் தான் எடுப்பார். calm-ஆக இருக்கும்பொழுது தான் அவர் ஒரு குட் டிசிஷன் எடுப்பார். அதனால தான் நமக்கு தோனியெல்லாம் தோனியை பிடிச்சிருக்கு, தோனி மேலே ஒரு மரியாதை இருக்குது. ஸோ இந்த ஐந்து சைக்காலஜிக்கல் ட்ரிக்ஸை நீங்களும் உங்களோட வாழ்க்கையில் வந்து பயன்படுத்தி நிச்சயம் வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு மரியாதையை, ரெஸ்பெக்டை தேடிக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அந்த பதிவை நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களோட மைண்டை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தினீங்கன்னா தான் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் உங்களோட ஃபேவரட் ட்ரிக்ஸ் என்னென்னு எழுதுங்க, அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.
மூக்கையே.